என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று வெள்ளிக்கிழமை சுக்கிரவார பிரதோஷம். இந்த சுக்கிரவார பிரதோஷம் ரொம்ப விசேஷம். சிவபெருமானுக்காக பசும்பால் பசும் தயிர் அபிஷேகத்துக்கு கொடுத்தீங்க அப்படின்னா லட்சுமி தேவியுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். இதனால உங்களுடைய இல்லத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். நம்ம ஏற்கனவே சொல்றது போல இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான் வழிபாடு. இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக சுக்கிர பகவானுடைய ஓரை வரும். இந்த நேரத்துல உங்க இல்லத்துல விளக்கேத்தி வச்சு முழு நெல்லி ரெண்டு நெல்லி வச்சு லட்சுமிக்கு நிவேதானம் பண்ணி லட்சுமி மாதாவை வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. நல்லது நடக்கும். பண கஷ்டம் மன கஷ்டம் விலகும்.